என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும் சொல்லி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் தினந்தோறும் பிரார்த்தனை நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு ஆரத்தி அபிஷேகம் அப்படி சிறப்பாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகளை நமக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னா இங்கே ஜிபே நம்பர் அனுப்புவோம். அதில் உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம் செய்யலாம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும் தான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ நான் இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பார்த்துப்பேன். ச ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன் நான். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன் நான். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. அதை பற்றி அன்றைக்கே பேசணும்னு நினச்சேன். ஆனால் பாபா இன்றைக்கி தான் பேச வச்சிருக்கிறார். சமீபத்தில் நீங்கள் ஒரு எல்லாரும் இந்த செய்தி எனக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் ரெண்டு நாள் முன்னாடியே தான் பார்த்தேன். அரும்பாக்கம், அரும்பாக்கம்னா நம்மளுடைய பிரார்த்தனை மையம் இருக்குல்ல சென்னையிலேயே, பிரார்த்தனை மையம் இருக்கிற அது பக்கத்தில் தான் இந்த இந்த செய்தி நடந்திருக்கு, இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. போன வாரம் இல்லாமல் அதுக்கு போன வாரம் புதன்கிழமை நல்ல மழை பெஞ்சுது சென்னையில். நாங்கள் இருக்கிற பகுதியில், சென்னை முழுவதில் நாங்கள் இருக்கிற அரும்பாக்கம் பகுதியில், அரும்பாக்கம் எம்டி காலனி பகுதியில் நல்ல மழை பெஞ்சுது. ந எங்கள் வீட்டாண்டே அவ்வளோ தண்ணி தேங்கிச்சு. இப்படி தண்ணி தேங்கி இருக்கும்போது ஒரு ஒன்பதாவது படிக்கிற பையன் அந்த ரோடு ஓரமாக போயிருக்கிறான். போகும்போது அந்த கரண்ட்டு பாக்ஸுலேருந்து கரண்ட்டு லீக் ஆகி அவன் வச்ச கால் வச்ச இடத்துல ஷாக் அடித்து கீழே விழுந்துட்டுருக்கிறான். அந்த செய்தியை நான் அந்த வீடியோவில் பார்க்கும்போது தான் மனம் அப்படியே ஒரு பதட்டம் வருதுல்ல, அந்த மாதிரி பதட்டம் வந்தது. அது ரோடு ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. ரோட்டில் த பைக்கில் போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பையன் திடீர்னு விழுந்துட்டான். ஒரு சகோதரர் பைக்கில் வராரு. அவருக்கும் அந்த பையனுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. பைக்கில் வரும்போது இவன் கீழே விழுந்துட்டானேன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி போய் பார்க்குறாரு. பார்த்தா அவன் தடுக்கி விழுந்துட்டான் தான் அவர் மனசில் முதல்ல இருந்திருக்கு. பைக்கை கூட நிறுத்திட்டு ஓடுறாரு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். பைக்கை விட்டுட்டு ஓடுறாரு. ஓடி போய் அந்த பையனை தூக்கலான்னு போகும்போது தடுக்கி விழுந்துட்டான். கா தூக்கி விடலான்னு தான் போனார். கரண்ட்டு ஷாக் அடிக்குதுன்னு அவருக்கும் தெரியல. அவனை தொட்டோன்னே கரண்ட் ஷாக்குன்னு வச்சிருக்கு இவருக்கு. அப்போ தான் ஒரு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டார். ஐயோ கரண்ட்டில் இருக்கிறான் பையன் அப்படின்னு நினச்சின்னு விட்டுட்டு ஓடி போனார். பொதுவாகவே கரண்ட் ஷாக்குன்றது சாய்ராம் யாரும் காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா கரண்ட் ஷாக்கை காப்பாற்ற எந்த ஒரு முன் எச்சரிக்கை இல்லாமல் நம்ம காப்பாற்ற போனால் காப்பாற்ற போனவரும் இறந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த கரண்ட் உடனே பாஸ் ஆகும். நீங்கள் நிறைய செய்தியில் பார்த்துருக்கலாம், கணவனை காப்பாற்ற போன மனைவி இறந்துட்டாங்க, இப்படி நிறைய செய்திகள் பார்த்துருப்பீங்க. இவர் தொட்டோன்னே ஷாக் அடிக்குது. ஆனால் குழந்தைய காப்பாற்றணும், ஒன்பதாவது படிக்கிற அந்த பையனை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்தில் திரும்பவும் போய் தொடர ரெண்டாவது வாட்டி ஷாக் அடிச்சுதான். அதுக்கப்புறம் எ போனால் போதும், என் உயிர் போனாலும் பரவாயில்ல, அவனை பிடிச்சி காப்பாற்றணும்னு சொல்லி கையை பிடிச்சி டக்குன்னு எழுத்துட்டாராம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும். அதுக்கப்புறம் தூக்கின்னு போயிட்டு அவருக்கு சில முதல் முதல் உதவிகள்லாம் செய்து அப்புறம் நூற்றி எட்டுக்கு ஆம்புலன்ஸ் வர வச்சு அந்த குழந்தைய அந்த பையனை சேஃபாக காப்பாற்றிட்டாங்க. உண்மையிலேயே பாபாவுக்கு கோடான கோடி நன்றி. இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, கடவுள் பக்தியோடு இருக்கிறவங்க தான் போய் காப்பாற்றணும்னு இல்லை.
இதுதான் கடவுள். இந்த ரூபத்தில் தான் வந்து கடவுள் காப்பாற்றுவார். நம்ம யோசனை பண்ணல, பாபாவே ஒவ்வொரு ரூபத்தில் வந்து காப்பாற்றுவார்னா அப்படி இல்லை. அவர் பாபாவை கும்பிடுவாராலாம் தெரியாது. ஆனால் அந்த பையனுக்கு அவர் தான் கடவுள். அந்த பையனுக்கு அவர் தான் கடவுள். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாம் கடவுளை கும்பிடும்போது இப்படிப்பட்ட நபர்கள் நமக்கு ஓடி வந்து உதவுவார்கள். அவன் அதாவது நம்ம ரத்த சொந்தத்தில் உதவி பண்ணுறது வேறு, ரத்த சொந்தத்தில் காப்பாற்றுறது வேறு. அவனுக்கும் அந்த பையனுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, அவருக்கும் அந்த பையனுக்கு எந்த சம்மந்தமே இல்லை. ஆனால் ஒரு பதபதைப்பு இருந்ததுல்ல, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அரும்பாக்கம் நம்ம ஏரியாவில் நடந்திருக்கு. நம்ம பிரார்த்தனை மையத்தில் அந்த ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நடந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம இங்கே விசாரிக்கும் போது தெரிஞ்சு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி. உண்மையிலேயே இது இந்த சுச்சுவேஷனை நான் இருந்தால் காப்பாற்றிருப்பேனா சந்தேகம் தான் எனக்கும். நான் காப்பாற்றிருப்பேனான்னு சந்தேகம் தான். அது என்னை உறுதியாக சொல்ல முடியாது. உண்மைதான் இது. நான் மனசை எப்பயும் ஓப்பனாக பேசுகிறதுனால கண்டிப்பாக ஒரு சந்தேகம், ஒரு பயம் வந்திருக்கும் எனக்கும். ஏன்னா கரண்ட் விஷயம், ஐயோ நம்ம போய் தொட்டால் நம்ம உயிர் போயிடுமேனு, தன் உயிரை காப்பாற்றணுமேன்ற ஒரு பயம் இயற்கையில் வரும். ஆனால் கடவுள் அந்த சகோதரனுக்கு அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு கூட தரல. காப்பாற்று. அதுக்கப்புறம் அவன் பேட்டி கொடுத்ததான் செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு அந்த பையனை காப்பாற்றணும்னு மட்டும்தான் இருந்தது, என் உயிரை பற்றி கூட கவலைப்படலன்னு சொல்லி அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருந்தான். உண்மையிலேயே அந்த நம்ம சாய் பிரார்த்தனை சேனல் சார்பாகவும் நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாகவும் அந்த சகோதரர் பாதத்தை தொட்டு நான் வணங்கிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல உள்ளங்களை அரசாங்கமும் பாராட்டணும். ஏன்னா அவனை கூப்பிட்டு ஒரு கௌரவிக்கணும் கண்டிப்பாக. அதை நான் நம்மளுடைய வேண்டுகோளாகவே நான் வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த உலகம் சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சுயநலம் மிகுந்து இருக்குது. தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக மற்றவங்க உயிரை அழிக்கிறதுக்கு கூட தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம பிரார்த்தனை மையம் சென்னையில் இருக்கிற அது பக்கத்தில் இவ்வளோ பெரிய நல்லது நடந்திருக்குன்னா உண்மையிலேயே அந்த சகோதரனுக்கு கொடான கோடி நன்றி. அவர் நீண்ட காலம் வாழணும், சந்தோஷமாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். அவருடைய புகைப்படம் நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த சகோதரனுக்கு மீண்டும் நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தின் சார்பாகவும் சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தின் சார்பாகவும் கொடான கோடி நன்றிகள். அவர்களும் அவங்க குடும்பமும் சுபிட்சமாக இருக்கணும், கடவுளோட ஆசீர்வாதம் அவருக்கு கிடைக்கணும். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இந்த உலகத்தில் நிறைய வரணும். நம்மளை சுற்றி நல்லவங்களாக இருக்கணும். இந்த பூமியும் நல்லதாக மாறணும். சுயநலம் இல்லாத பொதுநலத்தோடு வாழக்கூடிய மக்களை நாம் உருவாக்கணும். அதுக்கு இந்த மாதிரி குருமார்களை நாம் கும்பிட ஆரம்பித்தாவே செய்கிறோம், சுயநலம் நம்மளை விட்டு போகும். உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். அந்த மாதிரி சுச் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அது உண்மை. இதில் யாரும் நம்ம பாராட்ட போகிறதில்ல. இப்படி ஒரு சுச்சுவேஷன் உங்கள் உங்களை சுற்றி நடந்தால் நீங்கள் போய் காப்பாற்றி வைப்பீங்களா? காப்பாற்றுவீங்களான்னு சொல்லுங்கள். இதில் நான் காப்பாற்றுவேன், காப்பாற்ற மாட்டேன். இதில் யாரும் சுயநலமாக யாரும் நம்ம மனசாட்சி நான் ஓப்பனாக சொல்லேன், நான் காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் தயங்கி தான் இருப்பேன், நூறு சதவீதம் தயங்கி இருப்பேன். நீங்கள் அப்படி காப்பாற்றுவீங்களா காப்பாற்ற மாட்டீங்களா அதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா பாபாவோட பக்தர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கணும். அப்பாவோட ஆசீர்வாதம் அந்த அந்த சகோதரனை கிடச்சி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், அந்த பிள்ளையும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.